அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். இது சமூக வளம். இன்றைய சமூக வளத்திலே கனடா டொரண்டோ மாநிலத்திலிருந்து எங்களுடன் விநாயகமூர்த்தி நிமால் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் நிமால்.
வணக்கம் ஸ்டீவன்.
வணக்கம்.
நேயர்களே,
நீங்கள் பல காலமாக எங்கள் ஈழத்தமிழர்களுடைய போராட்டத்திலே பங்கெடுத்தவர். பல அமைப்புகளிலே பல காலமாக நீங்கள் இருந்து அந்த அமைப்புகளின் கட்டமைப்புகளிலே வேலை செய்திருக்கின்றீர்கள். புலத்திலே அது முக்கியமாக கனடாவிலே பல காலமாக வந்து அமைப்புகளில் பங்கு பெற்றியவர், சமூக ஆர்வலர் ஆர்வலரும் கூட. ஈழத்தமிழர்களுடைய வளர்ச்சியிலே மிகவும் ஒரு ஆர்வமாக செயற்படுகின்ற ஒரு செயற்பாட்டாளர் என்றே கூறலாம். அந்த வகையிலே தற்பொழுது இப்பொழுது கடந்த பத்தாம் தேதி நாங்கள் அறிந்த வகையிலே வந்து நீங்கள் கனடாவிலே ஒரு அமைப்பொன்று தொடங்கப்பட்டது நினைக்கிறேன். அந்த அமைப்பினுடைய பெயரும் வந்து ஃபெடரேஷன் ஆஃப் குளோபல் தமிழ்ஸ், அனைத்துலக தமிழர் பேரவை என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டது. அந்த அமைப்பின் ஊடாக நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் கான்ஃபரன்ஸ் கொண்டு ஒரு ஆய்வு ஒரு ஆய்வு ஆராய்ச்சி மாநாடு ஒன்று சொல்லி நீங்கள் நடத்தி இருக்கின்றீர்கள். அதில் பல தமிழ் ஆர்வலர்கள், கல்விமான்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையிலிருந்தும் வந்திருக்கின்றார்கள், புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் பல ஆர்வலர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த மாநாடு வந்து நான் நினைக்கிறேன் வெள்ளி, சனி, ஞாயிறு பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி அக்டோபர் மூன்று நாட்களிலும் கனடாவில் நடைபெற்றது. அந்த மாநாட்டினுடைய விடயத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட விடயம் the first international research conference on the prospects for integrated development of the north and east of Sri Lanka என்று அந்த தலையங்கம் விடப்பட்டுள்ளது. நீங்கள் தொடங்கிய அமைப்பு பற்றியும் இப்போ அமைப்பினுடைய நோக்கம், இப்போ நீங்கள் என்னத்துக்காக இந்த ஆராய்ச்சி மாநாடு நடத்தினீர்கள் என்பது வந்து இப்போ ஓரளவுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இதை விட இன்னும் வேறு விடயங்களை நீங்கள் எங்களுடன் கருத்துக்களை பகிரலாம். நேர் அதாவது மக்களுக்கு, நேர்கள் என்று அப்பாற்பட்டு ஈழத்தமிழ் மக்களுக்கு இந்த அமைப்பு எங்களுடைய மக்களின் வளர்ச்சி சார்ந்து பொருளாதார ரீதியாக மக்களை எப்படி கட்டி எழுப்பலாம் என்பது சார்ந்து நாங்கள் இப்பொழுது பேசுவோம்.
யா மீண்டும் வணக்கத்தை கூறிக்கொண்டு உங்களோட கேள்விகள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது அமைப்பை பற்றி சொன்னீங்கள். ஆம், அனைத்துலக தமிழர் பேரவை வந்து கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் நோக்கங்கள் வந்து எம்பவர்மெண்ட் ஆஃப் ஈழத்தமிழர் தான் அந்த கோர் ஆப்ஜெக்டிவ், எம்பவர்மெண்ட் ஆஃப் ஈழம் ஈழம் தமிழ்ஸ். ஸோ எமது மக்களை வந்து வலுவூட்டல் வந்து மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இன்றைக்கு பதினாறு வருடம் போர் முடிந்து பதினாறு வருடமாகியும் அந்த வலுவூட்டல்ன்றது பின்தங்கி இருக்கிறதை தான் நான் பார்க்குறேன். பலரும் பல வளத்திலும் பல அமைப்புகளும் தனிநபர்களும் நிறைய செய்து கொண்டு வந்தால் கூட தேசமாக நாங்கள் எங்களோட தேச கட்டுமானத்தை கட்டி எழுப்புறதுல நாங்கள் பின்னுக்கு தான் நிற்கிறோம். புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் எவ்வளவோ வசதி படைத்தவர்கள், அறிவு படைத்தவர்கள் இருந்தும் அது இன்னும் பின்தங்கி இருக்கிறது. ஆகவே இந்த அமைப்பை நாங்கள் ஆரம்பிக்கல நானும் இதில் ஆர்வ ஆர்வமாக இருந்தவர்களும் சேர்ந்து கலந்துரையாடி இன்னும் பல பேரின் பல பேரின் அறிவுகளையும் பெற்று எங்களுக்கு ஒரு அமைப்பு வந்து இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. ஸோ எங்களோட மக்களை எம்பவர் பண்ணி தேச கட்டுமானதை வடகிழக்கை வந்து ஒரு தேசமாக டெவலப் செய்கிறதுக்கு ஒரு தேவை ஒன்று இருந்தபடியால் ஸோ நாங்கள் கோர் ஆப்ஜெக்டிவை வலுவூட்டலாக வச்சு அதன் அடிப்படையில் வந்து இப்போ நாங்கள் டெவலப்மெண்ட் என்று சொல்லிக்குள்ள, எம்பவர்மெண்ட் என்று சொல்லிக்குள்ள மெயின்லி வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதோடு எங்களோட கல்ச்சுரல் பெர்சுவேஷன், மற்றது ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற அமைப்புகளோடு எப்படி நாங்கள் உறவை பேணி ஒரு குளோபல் யூனிட்டியையும் கொண்டு வரது, உலகளாவிய ரீதியில் நாங்கள் ஒரு ஒற்றுமையான சமூகமாக வர்றதுக்கான பொறிமுறைகளை கிரியேட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு வந்து நாங்கள் பலரும் பேசிக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஒற்றுமையான சமூகமாக வரணும், ஒன்றுபட்டு வரணும். நான் ஒரு நாளும் ஒரு அமைப்பாக வர சொல்லி சொல்லியில ஒற்றுமையாக வாங்க வர வேணும் என்றதை நான் வலியுறுத்துறேன். அமைப்பு பத்தும் இருக்கலாம், ஆனால் நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நாங்கள் இயங்குற சூழலை ஏற்படுத்துறதுக்கான அமைப்புகள் வந்து இன்றைக்கு சரியான குறைவாக தான் இருக்குது. அந்த இருக்கிற அமைப்புகளில் உள்ள வாய்ப்புகள் அப்போ அந்த சரியான பொறிமுறை இல்லாட்டில் அங்கே வந்து அந்த ஒற்றுமைன்றது ஒரு நாளைக்கு நடக்க போகிறது இல்லை, அது பேச்சளவில் தான் இருக்கும். இந்த அமைப்புகளால் நாங்கள் அந்த விஷய விடயத்தை நாங்கள் நிவர்த்தி செய்வோம் என்று நம்புகிறேன். அப்போ ஆகவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அங்கே ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விடயங்களை செய்தால் கூட இந்த மகாநாடு இப்போ அக்டோபர் பத்து பதினொன்று பன்னெண்டு டொரண்டோவில் நடந்தேறிய மகாநாடை வந்து ஒரு சில அறிஞர்களோடையும் நாங்கள் என்ன செய்யலாம் என்று ஆராய்ந்து பொழுது அப்போ அவர்களும் முன் வந்தார்கள். நாங்கள் முதலாவது வந்து சரியாக வந்து ஒரு ஆய்வின் அடிப்படையில் வந்து எப்படி நாங்கள் எங்களோட வடகிழக்கு தேசத்தை தமிழர் தேசத்தை கட்டி எழுப்புறதுக்கான ஒரு ஆய்வை செய்வோம். என்னென்ன விடயங்களை
எந்த மன்னிக்க மன்னிக்க வேண்டும், இல்லை ஒரு சின்ன ஒரு கேள்வி உண்டு. இந்த இதிலே பல எக்ஸ்பர்ட்ஸ் அல்லது நிபுணர்கள் இது இதிலே கலந்து கொண்டுள்ளார்கள். எந்த ஃபீல்டிலே அவர்கள் எக்ஸ்பர்ட்டாக உள்ள ஆட்களை நீங்கள் இதில் இந்த இந்த மாநாட்டிலே நீங்கள் அவர்களை கூப்பிட்டிருக்கின்றீர்கள்?
இந்த மகாநாட்டில் கூப்பிட்டுன்றதுக்கு மேலால இந்த மகாநாட்டின் முக்கிய பகுதியை அந்த ப்ரோக்ராமை நடத்துறதுக்கு ஒரு பதினைந்து பேர் கொண்ட அறிஞர்கள் குழா குழாத்தை நாங்கள் வேறு வேறு யூனிவர்சிட்டியில இருந்து எடுத்த நாங்கள் வேறு வேறு துறைகளில். ஏனென்றால் டெவலப்மெண்ட்ன்றது தனிய பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் ஓ எல்லோரும் தமிழர்கள் தான்.
எல்லா எல்லோரும் தமிழர்கள்லாம் எல்லோரும் தமிழர்கள்லாம் அது ஓ
பதினைந்து பேர் பதினைந்து பேர் கொண்டவர்கள் புலத்திலும் இருந்து களத்திலும் இருந்து எடுத்த நாங்கள். இதுல குறிப்பாக எங்கட தேசத்துல இருந்து வந்தவர்கள் நாலு யூனிவர்சிட்டியில இருந்து பங்காற்றி இருக்கிறார்கள். இந்த குழுவில், இந்த கமிட்டியில பேப்பர் வந்து சப்மிட் பண்றதுக்கு அப்பால எங்கட குழுவில வந்து யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில இருந்து பங்கு பெற்றி இருக்கிறார். நீங்கள் எங்களோட வெப்சைட்ல அதை பார்க்கலாம். வவுனியா யூனிவர்சிட்டியில இருந்து பங்காற்றி இருக்கிறார்கள், ஈஸ்டர்ன் பல்கலைக்கழகத்தில இருந்து பங்கு பெற்றி இருக்கிறார்கள், கொழும்பு யூனிவர்சிட்டியில இருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். இவ்வளவு பேரும் வந்து இந்த குழுவில அதே நேரத்துல இங்கால புலம்பெயர்ந்த தேசத்துல வந்து ஆஸ்திரேலியாவில இருந்து பேராசிரியர் செல்வநாதன் அவரும் கனடாவில வந்து இருக்கிற ப்ரொஃபசர் சந்திரகாந்தனும் தான் இதை இணைத்தலைவர்களாக இந்த குழுவை வழிநடத்தினார்கள். ரெண்டு பேரும் சமூகத்தோட நீண்ட காலம் நின்றவர்களும் மிகவும் அனுபவம் பெற்றவர்கள். அதே நேரத்தில் இந்த குழுவில் அமெரிக்காவிலிருந்து அந்த பதினைந்து பேருக்குள்ள பங்கு பெற்றி இருக்கிறார்கள், யூகேயிலிருந்து பங்கு பெற்றி இருக்கிறார்கள், நோர்வேலிருந்து பங்கு பெற்றி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு பதினைந்து பேர் கொண்ட அந்த அதே நேரம் தமிழ்நாட்டில இருந்தும் அந்த குழுவில அங்கம் வகித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு ஒரு முக்கியமான எங்களுடைய ஒரு ஆதரவு தளமாக தான் நான் அரசியல் ரீதியாக பல முரண்பாடுகள் இருந்தாலும் தமிழ்நாடு எங்களுக்கு முக்கியமான ஒரு தளம்ன்றதை நாங்கள் எந்த காலத்திலும் நாங்கள் அதை மறக்கக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அந்த குழு தான் இந்த ப்ரோக்ராம் சார்ந்து என்ன டாபிக்ஸை நாங்கள் தெரிவு செய்ய வேணும், யார் யாரை பேச விட வேணும் என்று சொல்லி ஒரு பதினைந்து டாப்பிக்கை வந்து இது வந்து இந்த மகாநாடு வந்து உடனடியாக இந்த மூன்று நாளும் திடீர்னு நடந்ததில் இது ஒரு ஆறு மாத ஒர்க்.
ம்
இந்த மகாநாடு ஒரு ஆறு மாத திட்டம். திடீரென்று வந்து
ப்ரீ பிளான் ப்ரீ பிளான் பிளான் பண்ணது. ஆமாம், திட்டமிடல்.
ஆறு மாதத்துக்கு முதல் ஆறு மாதத்துக்கு முதலே திட்டமிட்டு நாலு மாதத்துக்கு முதல்ல வந்து நாங்கள் பகிரங்கமாக நீங்கள் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிறதுக்கு நாங்கள் குறிப்பிட்ட தலைப்புகளிலே அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த ப்ரோக்ராம் கமிட்டி தான் அந்த பாட்டை நாங்கள் கூடுதல் அனைத்துலக தமிழர் பேரவை வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குற சைட்டில் தான் மெயினாக செய்தது.
ம்
இதுக்கான நிதி வளங்களையும் கொண்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குற சைட்டை செய்தது. அந்த ப்ரோக்ராம் குழு தான் சுயாதீனமாக பேப்பரை கால் பண்ணி அதனுடைய அப்டிராக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூன்று பேர் பதிவு செய்தவர்கள் இதில் கட்டுரை சமர்ப்பிக்கிறதுக்காக.
சமர்ப்பிக்கிறது.
அதுல இருந்து அவர்கள் சிலதை தவிர்த்து ஐம்பத்தி நாலு பேரை ப்ரெசென்ட் பண்றதுக்கு விட்டார்கள். இந்த மூன்று நாளைக்கும் அந்த ஐம்பத்தி மூன்று பேரும் வேறு வேறு டாபிக்ல, ஈவன் கல்ச்சரல் சார்ந்த டாபிக் இருக்கு, பொருளாதார ரீதியான டாபிக்ஸ் இருக்கு, எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கு, சகல டாபிக். நீங்கள் அத்தனை டாபிக்கும் வந்து இந்த அஜெண்டா எங்களோட வெப்சைட்ல போட்டுனாங்க பார்த்துருப்பீர்கள்னு நம்புறோம். அப்டிராக்ட் புத்தகமாக வெளியிடப்பட்டது. இந்த இதுல பிரசன்ட் பண்ணின முழுமையான கட்டுரைகளையும் தேர்ந்தெடுத்து முக்கியமானவை வந்து ஒரு புத்தகமான புத்தக வடிவில வெளியிடுவோம். அதை ஆன்லைன்லும் அவைலபிள் ஆக்குவோம். அந்த புத்தகத்தை நாங்கள் ஆன்லைன்ல பப்ளிஷ் பண்ற போது இது இன்றைக்கு நாங்கள் அந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே இனி இந்த ப்ரோக்ராம் எங்களோட கமிட்டி வந்து கண்டினியூவா இயங்கும்.
ம்
அந்த ஆய்வுகள் வந்த ஆய்வுகளை எடுத்து சமரைஸ் பண்ணி அதுல எது சரியானது, எது இன்றைக்கு நாங்கள் உடனடியாக எடுக்கணும் என்ற ஒரு திட்டம் ஒன்றை போடும்.
ம்
அப்ப ஒரு ஒரு சிறிய குழுவுக்கோ ஒரு சிறிய ஃபேமிலிக்கு ஒரு நிவாரண உதவி செய்யறதுக்கு இவ்வளவு செய்ய தேவையில்லை, அது உடனே செய்துட்டு போகலாம்.
ம்
ஆனால் நாங்கள் எங்களோட வடகிழக்கே ஒரு தேசமாக நாங்கள் கட்டி எழுப்பணும்ன்றதுக்கு ஒரு முக்கியமான பிளானிங் வந்து மிக முக்கியம். அந்த அடிப்படையில தான்
இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நீங்கள் டெவலப்மெண்ட் சொல்லி சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட் சைட்டாலே பிளம் பிளத்திலிருந்து இங்குள்ள தொழிலதிபர்களை கூட்டி சென்று இன்வெஸ்ட்மெண்ட்கள் செய்கிறதுக்காகவும் நீங்கள் அதை பற்றி யோசிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் சொன்ன விடயங்கள் அவ்வளவையும் பார்த்தால் இந்த எக்கனாமிக்கல் எம்பவர்மெண்ட் அல்லது உமன் எம்பவர்மெண்ட் அல்லது கலாச்சார ரீதியான வளர்ச்சிகள் இதுகளுக்கு வந்து நிறைய நிதி தேவை. பெரிய ஒரு பெரிய ஒரு நிதி பலத்துடன் தான் நாங்கள் இந்த இந்த விடயத்தில் இறங்க வேண்டும். இப்போ வடக்கு கிழக்கிலே வந்து இவ்வளவு நீங்கள் விஷயங்களையும் வைத்துக்கொண்டு அங்கு போய் இந்த ஒரு வளர்ச்சி பாதையை மக்களுக்கு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் இது எந்த வகையிலே இந்த நிதியை சமாளிக்க போகின்றீர்கள்? என்ன விதத்திலே வந்து வடக்கு கிழக்கிலே வந்து இந்த மக்களுக்கான எக்கனாமிக்கல் எம்பவர்மெண்ட், எக்கனாமிக்கல் ரீதியான சப்போர்ட்டை கொடுக்க போகின்றீர்கள்?
நிச்சயமாக இது நிதி என்று வரும்போது பல வளங்கள் இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒன்று வந்து இலவசமாக கொடுக்குற நிதியை மட்டுமில்லை, அங்க தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி நல்ல சிறந்த ஊதியமான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி மற்ற ப்ராடக்ட் லோவர் காஸ்ட்டுக்கு ப்ராடக்ட்டும் வரைக்கும் அங்கே வாழ்க்கை தரம் இலகுவாக வரும். அங்கே ஒரு டெவலப்மெண்ட் ஒன்று உருவாகும், எம்ப்ளாய்மெண்ட் கிரியேஷன் வரும். வாழ்க்கை தரத்தை ஒரு லோ பட்ஜெட்டில் வாழ்க்கை தரத்தை கொண்டு வர விடயங்களை ஒரு கைண்ட் ஆஃப் ரிஸ்கோடு தான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகணும். ஆனால் எங்களோட தேச கட்டுமானத்தை நாங்கள் எண்ணிக்கொண்டு அங்கத்தை சூழலுக்குள்ள நாங்கள் அந்த வளங்களையும் செய்யாமலும் இருக்க இயலாது. பட் நிதி என்று வரும்போது பல கேட்டகரியில பார்க்கணும். ஒன்று, முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்புகளை பார்த்து அவர்களின் சேஃப்டியை பார்த்து அங்கே முதலீட்டுகளை கொண்டு வர விடயங்களையும் பார்க்கணும். அதாவது ஃபொரின் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவன் நிதியை அவன் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ஓரளவு பாதுகாப்பு ஏற்படுத்தி அங்கே அந்த அது ஒரு பகுதி. அடுத்தது புலம்பெயர் மக்களின் பங்காற்றலோடையும் சில திட்டங்களை நாங்கள் புலம்பெயர் மக்களுக்கு விடயங்களை வழங்கப்படுத்தி எங்களுக்குரிய ஆதரவாளர்கிட்ட நிதி திரட்டி ஒரு பகுதி. அதை விட இன்னொரு பகுதி நாங்கள் ஒரு குழுவை அமைத்து எப்படி ஃபாரின் ஹெல்ப்புகளை எடுக்கிறது, எங்கட தேசத்தை கட்டி எழுப்புறதுக்கு சில ஃபாரின் எடுக்கிற ஃபாரின் ஹெல்ப் எடுக்கிறதுல கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கான பொறிமுறைகளையும் நாங்கள் ஆராய்ந்து இந்த மூன்று வளத்தையும் மூன்று வளத்தாலையும் எடுத்து செய்ய போறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
அடுத்தது அதே நேரத்தில் இந்த நாங்கள் சரியான திட்டங்களை வெளியிடுவதிலும் ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கிறவர்களும் வந்து இந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்கள் செயலை கொண்டு போகலாம்.
ம்
அல்லது ஒரே இடத்திலேயே தாங்கள் திருப்பி திருப்பி காசை லூஸ் பண்ணி அதில் இல்லாமல் இப்படி ஒரு திட்டம் இருக்கு. எங்க வடகிழப்பை நாங்கள் தேசமா கட்டி எழுப்புறதுக்குரிய ஒரு வழி இருக்கென்றால் அதில ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறவர்கள்ட்ட பங்குகளும் தனியா அனைத்துலக தமிழர் பேரவை தான் செய்து முடிக்க போகுதுன்னு இல்லை. இந்த திட்டத்தினூடாக எல்லோருமே செயல்படலாம். வந்து அனைத்துலக தமிழரோடு சேர்ந்து செய்ய சொல்லி சொல்லி இல்லை. ஒரு திட்டமிட்ட நாங்கள் வெளியிடுறோம், அது தேச கட்டுமானத்துக்கு ஒரு அறிவியல் ஆய்வூடாக வந்த திட்டம் என்று சொல்லி சொன்னால் அந்த திட்டத்தை நீங்கள் எல்லாரும் எடுத்து செய்யலாம்.
ம்
ஆனா ஒரு அது ஒரு வழிகாட்டலாக வரும். அதே நேரத்தில் இந்த ஆய்வு கருத ஆய்வு க கட்டுரைகள் அவைலபிளா இருக்கும்போது இருபது வருடத்துக்கு பிறகு எங்களோட யங்க ஜெனரேஷன் வந்து ஒரு ஆய்வு செய்யக்குள்ள இந்த ஆய்வுகள் எல்லாம் ரெஃபரன்ஸா ஆன்லைன்ல இருக்கும்.
ம்
இருபது வருஷத்துக்கு பிறகு வர ஆளுக்கு இன்றைக்கு இருக்கிற விஷயங்கள் முழுமையா தெரியாம இருக்கும். அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் புக்கா வந்து இந்தியான் ஆய்வு உதவி செய்யும்.
இருக்கும். ஆமாம்.
அப்ப கட்டாயம் நாங்கள் ஆய்வுகள் வந்து காலத்துக்கு காலம் செய்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வர வேணும். வேற வேற காலப்பகுதியில வேற வேற தேவைகள், வேற வேற டெக்னாலஜி மாற்றங்கள், உலக மாற்றங்கள் எல்லாம் எங்களோட வளர்ச்சியிலும் தாக்கம் செலுத்தும். அப்ப அந்த தாக்க அந்த அதுக்குரிய அந்தந்த கால ஆய்வுகள் கட்டாயம் தேவை. அடுத்த இந்த நிகழ்வை பற்றி குறிப்பிட்டு சொல்றேன்னா, மூன்று நாள் நிகழ்வாக கனடாவில் நடந்தேறியது டொரண்டோவில்.
ஆமாம்.
முதல் நாள் வெள்ளிக்கிழமை அக்டோபர் பத்தாம் தேதி இது ஒரு ஓப்பனிங் செரிமோனிக்கல் தமிழ் நிகழ்வாக ஒன்று ரெண்டு Tamil dance, Tamil identity, Tamil national anthem அதுகளோட ஆரம்பித்து இங்கே சமூக தலைவர்களையும் அங்கே இருந்து வந்த கோச்சியஸ் அவைன்ற ஸ்பீச்சோட ஒரு ஓப்பனிங் செரிமோனியாக யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோவில் தொடங்கினது. அடுத்தது பதினோராம் தேதி சனிக்கிழமை வந்து காலமே எட்டு மணியிலிருந்து இரவு பத்து மணி மட்டும் அந்த ஐம்பத்தி நாலு பேரில் பெரும்பான்மையோர் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிற நிகழ்வாக, அதுவும் ஒரு அறையில இல்லை ரெண்டு அறையில நடந்தேறியது. ஏனென்றால் முழு பேருக்கும், அதாவது நாங்கள் தரங்களின் அடிப்படையில் சில கட்டுரைகளை நாங்கள் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது.
ம்.
ஆனால் இருந்தும் நாங்கள் இது ஒரு தேசம் சார்ந்த விடயம் என்றபடியால் நாங்கள் ஒரு தோழமை அடிப்படையில் எல்லாருக்கும் நாங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா கட்டுரை, அதாவது எல்லாத்துக்கும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the கட்டுரைக்கு சந்தர்ப்பங்கள் கொடுக்க வேண்டும் என்று ரெண்டு அறையில பரலல் செஷன் நடந்தது.
ம்.
அப்ப இதுல சிறப்பு என்னென்றால் இந்த எங்களுக்கு வந்து எழுபத்தி நாலு அப்டிராக்டிலும் ஐம்பத்தி மூன்று வடகிழக்கிலிருந்து வந்தது. அப்ப அது என்னத்தை காட்டுறதா, வடகிழக்கு மக்கள் வடகிழக்கு தேசத்தின் டெவலப்மெண்ட்ல இவ்வளவு ஆர்வமா இருக்கிறார்கள்ன்றதை அங்க எடுத்து காட்டுது.
ம்.
இது நிச்சயமா இந்த நாங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வரைக்குள்ள ஒரு பகுதி நாட்டை விட்டு புலம்பெயர்ற வரையில அங்க நிக்க செய்யும், அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் அதே அப்ப பிறகு இறுதி நாள் வந்து நாங்கள் காலை பன்னெண்டாம் தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி காலமை தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தமிழர் வர்த்தக சம்மேளனத்தின் பிஸ்னஸ் சென்டரில் காலை நிகழ்வு நடந்தது.
ம். ஏற்படுத்தும். ஆமாம்.
தொடர்ச்சியாக எங்கட பேனல் டிஸ்கஷன். அது மாலை ஸ்காப்ரோ கன்வென்ஷன் சென்டரில் நானூறு பேருடன் இது ஒரு க்ளோசிங் செரிமோனியாக அனைத்துலக தமிழர் பேரவையின் வருடாந்த ஒரு டின்னர் இவெண்டாகவும் இது இந்த க்ளோசிங் செரிமோனியாகவும் பல அரசியல் தலைவர்கள், இங்கே உள்ள கனேடிய அரசியல் தலைவர்கள், வெளியிலிருந்து வந்த, இல இலங்கையிலிருந்து வந்த, இந்தியாவிலிருந்து வந்த, மலேசியாவிலிருந்து கூட நேரடியாக வந்து பேப்பர் சப்மிட் பண்ணி இருந்தார்கள்.
ம்.
இங்கே உள்ள அரசியல் தலைவர்களோடையும் இது ஒரு ஒரு சமூக நிகழ்வாக நடந்தேறியது. இதுல முக்கியமாக வந்து தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்களும் இந்த அறிஞர்களும் கலந்து கொண்டமை மிக சிறப்பானது.
ம்.
இது ஒரு முக்கியமான விடயமாகத்தான் அனைத்துலக தமிழர் பேரவை பார்க்கின்றார்.
மற்றதில் இன்னும் ஒரு விடயம் உண்டு என்னென்னு சொன்னால், இப்போ இப்படியான அமைப்புகளை உருவாக்கி எங்கள் ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவார். நீங்கள் சொன்ன அந்த எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டுக்குள்ள இதுதான் வருது. ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல அடுத்த தலைமுறை இளைய இளையோர்கள் வந்து தாயகத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளியில் வாரதையும் வந்து நாங்கள் கூடிய அளவுக்கு நாங்களும் ஏற்கனவே வந்தவர்கள்தான். ஆனால் இப்பொழுது அங்கு நிலைமை மாறிக்கொண்டு போகின்றது, நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னும் ஒரு கேள்வி என்னென்றால், நீங்கள் இந்த உங்களுடைய அமைப்பின் ஊடாக புல புலத்திலே இருக்கின்ற முதலீட்டாளர்களை அங்கே கொண்டு செல்லும் பொழுது அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே உருவாக்கும் பொழுது இலங்கை அரசு இதற்கு ஒத்துழைக்கும் என்று நினைக்கின்றீர்களா? கடந்த காலங்களிலே பல முதலீ முதலீட்டாளர்களுக்கு கசப்பான அனுபவங்கள் இருக்கின்றது. அப்ப இது சாத்தியப்படுமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஒன்று, இதுவரைக்கும் நாங்கள் எந்த தீர்மானமும் எடுக்க இல்லை. இது ஆய்வு தான் நடக்குது. கொண்டு போறதா கொண்டு போறதா கொண்டு போற சம்பந்தமான ஆய்வு தான் நடக்குது.
ம்.
முழுமையான ஆய்வுக்கு பிறகுதான் இதுக்கு நான் சட்ட முழு இலங்கை சட்டங்களை, அதாவது ஃபாரின் முதலீட்டுக்கான சட்டங்களை ஆராய்ந்து, நான் சட்ட வல்லுநர் இல்லை, அதுக்கான எக்ஸ்பர்டீஸையும் வச்சு எல்லாம் பார்த்து தான் அதை செய்வோம். அதுக்கு நாங்கள் வடகிழக்க நாங்கள் மையப்படுத்தினதாகத்தான் இருக்கும். ஆனால் நாங்கள் எங்கட அன்பளிப்பு நிதியில கொண்டு போய் செய்கிறத செய்யறதுக்கு பல பொறிமுறைகள் இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் சொல்ல தேவையில்லை. நாங்கள் எப்படி கட்டி எழுப்பலாம் என்று சொல்லி, ஆனால் முதலீட்டாளர்களை கொண்டு போகும்போது அங்கே உள்ள சட்டத்திட்டங்கள் வல்லுநர்களூடாக ஆராய்ந்துதான் நாங்கள் அதை செய்வோம்.
ஆமா, அதில் சொல்ல தேவையில்லை.
சிக்கல் இருக்காதுன்னு சொல்ல இல்லை, நிச்சயமாக சிக்கல் இருக்கும். அதாவது வடகிழக்கு வந்து சிங்களத்தின் பொறிக்குள்ளே இருக்கிற ஒரு தேசம். அப்ப அது அங்க சிக்கல் இருக்காதுன்னு சொல்ல இல்லை.
ஆமாம்.
ஆனால் அதே சிக்கல், அந்த சிக்கலுக்குள்ளேயும் அங்கே உள்ள மக்கள் வாழ வேணும், அதுக்கு மேலான அந்த மக்கள் வாழ வேணும் என்ற ஒரு தேவை இருக்கிறது.
ம்.
அந்த மக்களும் இன்றைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா சுதந்திரத்தையும் அனுபவிக்க வேணும் என்ற இது இருக்கிறது. அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக நாங்கள் எந்த ஒரு கம்ப்ரமைசனுக்குமே அந்த அரசியல் ரீதியாக விடயங்களுக்கு நாங்கள் தலையிடப் போவதில்லை. அது அரசியல் சார்ந்து இயங்குகிற அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் வந்து பார்க்க வேண்டிய விடயம்.
ஆமாம்.
ஆனால் சரியான அரசியலுக்கு நாங்கள் அதை வலுவூட்டுற வலுவூட்டல் செய்வோம். சரியான அரசியலுக்கான வலுவூட்டலை நாங்கள் செய்வோம். பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்டிலும் நாங்கள் இன்வால்வ் ஆகுமே ஒழிய எந்தவித அரசியல் தீர்மானங்களோ அல்ல இலங்கை அரசோட இணைஞ்சு இயங்குற வேலைகளுக்கு நாங்கள் போக போறதும் இல்லை, தேவையும் இல்லை.
ம்.
இலங்கை அரசிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு அங்கே செய்ய வேண்டியதை அங்க உள்ள தமிழர் தேசங்கள்ல உள்ள நிர்வாக கட்டமைப்புகள் இருக்கிறது, மாகாண சபை இருக்கிறது, மாவட்ட சபை இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கான ரைட்ஸை வந்து நேரடியாக அரசோட பே பேசி வடகிழக்குக்கு என்ன அலோகேஷன் வரணுமோ அதை போராடி, எப்படி நாங்கள் அரசியல் அதிகாரத்துக்காக போராடுறோமோ எங்கட இப்படியான வளர்ச்சிகளுக்கும் அவை போராடி அதை பெற்றுக்கொள்ளத்தான் வேணும். தனியே அரசியலை மட்டும் பேசிட்டு மக்கள் வறுமையில பட்டினியில் சார்ந்த செத்துட்டு போறதுக்கு விட முடியாது.
ம்.
அப்ப நாங்கள் போய் அங்க அரசோட பேச வேண்டிய தேவை ஒன்றுமே இல்லை டெவலப்மெண்ட் சார்ந்து. அங் ஆனால் நாங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேணும், விரும்பியோ விரும்பாமலோ இருக்கின்ற சட்டத்திட்டத்துக்குள்ள தான் நாங்கள் இன்றைக்கு செயல்பட முடியும்.
ம். வேலை செய்ய வேண்டும். ஆமாம்.
நாங்கள் சட்டத்திலே அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு பரலலாக எங்களுடைய அரசியல் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் போராடி வர நேரத்தில் நாங்கள் டெவலப்மெண்ட் செய்யும் போது அந்த அங்க உள்ள சட்டத்திட்டத்தை மீறி எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த சட்டத்தின் அதிகாரங்களை நிச்சயமா இந்த அரசியல் அமைப்புகள் பெற்றுக்கொண்டு வரைக்கல அதுக்கான வழி என்னும் கூட வரும். ஆனா இருக்கிற வழியில செயற்பட்டுத்தான் ஆகணும். அங்க இருக்கிற மக்களை வந்து நாங்கள் சாகடிக்க முடியாது, பட்டினியில் சாகடிக்க முடியாது.
ஆமாம். ஆமாம்.
அதுதான் என்னுடைய எங்களுடைய கருத்து.
இல்லை, போராட்டம், விடுதலை போராட்டம் தொடங்கிய காலத்திலிருந்து விடுதலை போராட்டம் நடந்த பொழுது இந்த உதவிகள் எல்லாம் ஒரு ஒரு சேனலுக்குள்ளாலே எல்லா உதவிகளும் செல்லக்கூடிய இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பின்னர் புலத்திலே வாழ்கின்ற எத்தனையோ தமிழ் அமைப்புகளாக இருக்கட்டும், தனிநபர்களாக இருக்கட்டும், நிறைய நிதிகள் அங்கு செல்லு சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இவ்வளவு நிதிகளும் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டு ஒரு இடத்துக்குள்ளால் போக போவதில்லை. அப்ப இவ்வளவு நிதிகளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கரைந்து போவது மாதிரி தான் இருக்கின்றது. நிறைய எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய்கள் இலங்கைக்கு ஒவ்வொரு வருடமும் வடக்கு கிழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இவைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து செயற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு சிந்தனை உங்கள் அமைப்பிலே இருக்கிறதா?
நிச்சயமா அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற அமைப்புகளோட உரையாடி நாங்கள் சொல்ல இல்லை, அனைத்துலக தமிழர் பேரவையோட இணைஞ்சுதான் செயல்படுங்கன்னு சொல்ல இல்லை. ஆனால் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு ஒரு திட்டத்துக்குள்ள இயங்க வேணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னும் இப்ப அன்றைக்கு கிழக்கு மாகாணத்தின் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் ஜெயசிங்கம் குறிப்பிட்டிருந்தார், படுவான்கரையில இன்றைக்கும் மக்கள் பட்டினியோடு இருக்கிறார்கள் என்று.
ம்
ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில முன்னாள் பாடசாலைகள், இங்க முன்னாள் பாடசாலை மாணவர்கள் சில பள்ளிக்கூடங்களுக்கு மேலதிகமான நிதிகளை திரட்டி அனுப்பி அந்த நிதி அந்த நிதிகளை அந்த அந்த பள்ளிக்கூடங்கள் என்ன செய்யறான்னு தெரியாமல் அக்கம் பக்கத்துல உள்ள காணிகளை வாங்கி விட்டு இருக்கிறார்கள்.
ம்
அப்ப அங்க ஒரு ஒரு பேலன்சிங் ஒன்று கிரியேட் பண்ணப்படணும். இந்த முன்னாள் மாணவர்கள் அந்த பேர் சொல்ல நான் விரும்பல, முன்னாள் பள்ளிக்கூடத்துல ஃபேமஸா இருந்த பள்ளிக்கூடங்களின் மாணவர்கள் இங்க பெருமளவு நிதியை தொடங்கி தனியாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு போட்டு வச்சா காணாது.
நிச்சயமா நிச்சயமா
அந்த பள்ளிக்கூடத்தையும் நீங்க டெவலப் பண்ணுங்க, சமாந்தரமாக வடகிழக்கில் எங்க எங்க தேவைகள் இருக்கோ அங்கேயும் செய்ய வேணும். இப்ப ஒரு இடத்துல பட்டினியில சாக ஒரு இடத்துல பள்ளிக்கூடத்துக்கு காணியை வாங்கி வைக்கிறதுல எந்த வித பிரயோசனமும் இல்லை.
அங்கேயும் செய்யணும்.
ஆனால் அதை வந்து நாங்கள் கொமாண்டிங்கா செய்ய முடியாது.
ஆமா.
ஒரு
இல்ல, இது வந்து கூடுதலான பணி கூடுதலாக வடக்கு கிழக்க பார்த்தீர்கள்னு சொல்லி சொன்னால், இப்ப நீங்க சென்ட் ஜோன்ஸ்லயோ அல்லது சென்ட்ரல் காலேஜ்லயோ அல்லது விக்டோரியா காலேஜ்லயோ அல்லது மகாஜனா காலேஜிலேயோ படித்தீர்கள் என்ற ஒவ்வொருவர் படித்திருந்தால் அவர்கள் தங்களுடைய பாடசாலை சார்ந்தும் தங்களுடைய கிராமம் சார்ந்தும் தான் தங்களுடைய அபிவிருத்திகளை செய்கிறது கனவே செய்து கொண்டிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளான் இது போய்கொண்டிருக்கிறது.
நிச்சயம்.
நீங்கள் சொன்னது போன்று ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கும் பரந்துபட்டு இந்த அபிவிருத்திகள் இந்த உதவிகள் வந்து போய் சேர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஸோ அது அதேதான், நாங்கள் யாரையும் கொமாண்ட் பண்ணவோ அல்லது நாங்கள் யாரையும் சொல்ல இல்லை. அனைத்துலக தமிழர் பேரவைக்குள்ள வந்து இயங்குங்கொண்டு நாங்கள் உரையாடுவோம். பல எத்தனை கட்டமைப்புகளும் இயங்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை கட்டமைப்பும் இயங்கலாம். ஆனால் ஒன்றுபட்டு நாங்கள் இயங்க வேணும்.
ம்
ஒற்ற ஒரு ஒரு திட்டத்துக்கு கீழே இயங்க வேணும். அதே மாதிரி தான் நிலத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் கூட எத்தனை கட்சியும் இயங்கட்டு இயங்கிட்டு போகட்டுக்கும். ஆனால் ஒரு ஃப்ரேமுக்குள்ள நின்று இயங்க வேணும்.
ம்
ஒவ்வொருத்தர் ஒன்றை சொல்ல இன்னொரு ஒன்றை சொல்ல எங்களுக்குள்ளே உடைய மோதலை இது வெளியில இருந்தும் திட்டமிட்டு உருவாக்கி விடுகிறார்கள்ன்றதை விளங்கிக் கொள்ள வேணும்.
ஆமாம்,
இங்க வந்து திட்டமிட்டு உருவாக்கல் நடக்குது என்றால் எங்களை எங்களுக்குள்ள பிளவு ஏற்படுத்துறதுக்கு அப்ப
ஏற்படுத்துறாங்க. அது அதை வந்து நாங்கள் அந்த ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அடையாளம் காணக்கூடிய அளவு சக்தி எங்களுக்கு இருக்க வேணும். என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இதுதான் நடந்தது.
இருக்கு.
எல்லா அமைப்புகளையும் தமிழர்களையும் பிளவுபடுத்தி எல்லாரும் சின்ன பின்னமாக்கி ஒன்றிணைய விடாமல் இது நடந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப
இது தொடர்ச்சியாக நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டிய காலகட்டம்.
அப்ப இது அதாவது தொடர்ச்சியாக இந்த பிளவுகளை குறைச்சி இயங்க வேணுமா இருந்தால் நாங்கள் மற்றவர்களின் திட்டங்களுக்குள்ள இயங்காமல், அந்நிய சக்திகளின் திட்டங்களுக்குள்ள இயங்காமல் எங்களுக்கான திட்டத்தை நாங்கள் உருவாக்கி அந்த திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் இயங்கியமா இருந்தால் எங்களோட ஆப்ஜெக்டிவ் ஒன்றா இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து கலெக்டிவ் ஆப்ஜெக்டிவ் ஒன்றா கொண்டு வரணும்.
ஒன்றா இருக்கும். ஆமாம்,
அதுக்கான உரையாடல்கள் தேவை. இது ஒரே நாள்ல ஓவர் நைட்ல வராது. இப்ப நாலு கட்சி இருந்தால் நாலு ஆப்ஜெக்டிவ் வச்சுக்கொண்டு தமிழக பிரச்சனை உங்களால் ஒரு நாளும் தீர்க்க முடியாது. நீங்க நாலு கட்சியையும் வளர்க்கறதுக்கு தான் சண்டை பிடிக்கிறீங்க.
இருக்க முடியாது. ஆமாம் ஆமாம்.
அது அதை தாண்டி வர வேணும். அதை தாண்டி சமூகம் இது வந்து ஒரு ஒரு சாதாரண நாட்டிலேயோ ஒரு சாதாரண இடத்துல நீங்க நாலு கட்சி இருந்து சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கலாம்.
ம்
இதனால் முப்பது வருஷத்துக்கு நாற்பது வரு முப்பது வருஷமாக நாற்பதனாயிரம் உயிர்களுக்கு மேலால விதைச்ச ஒரு பூமியில மக்கள் வந்து சுதந்திரம் இல்லாமல் கஷ்டப்படுற நேரத்துல அந்த மக்களின் ஒரு அடிப்படை வாழ்க்கையை நிமித்துறதுக்கு நாங்கள் கட்சி அரசியல் கட்சிகளை கட்சிகளை முன்னிலைப்படுத்தி நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருந்தோம் வந்தால் அது அதை விட வெக்கக்கேடான விஷயம் வேறு ஒன்றும் இல்லை.
ம்
நாங்கள் ஒரு ஒன்றுபட்டு நீங்கள் பத்து கட்சியும் இயங்குங்க, ஆனா ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் உரையாடலூடாக ஒரு ஃப்ரேம் ஒர்க்குக்கு வாங்கும்.
நிச்சயம்.
தமிழர் ஒப்ஜெக்டிவ் தான். நாங்கள் தமிழர் இதைத்தான் இப்ப செய்யலாம், இந்த ரெண்டு வருஷத்துக்கு இதைத்தான் செய்து முடிக்க முடியும், அஞ்சு வருஷத்துக்கு இதைத்தான் செய்யலாம், பத்து வருஷத்துக்கு இதை செய்யலாம்ன்ற ஒரு திட்டத்தை ஒன்று ஏற்படுத்துங்க.
ம் ஒரு மைல்ஸ்டோன் இருக்கணும், மைல்ஸ்டோன் ஒன்று இருக்கணும்.
அந்த அப்படி ஒரு திட்டம் இல்லாமல் செயல்பட்டு இருக்கிற காலத்திலே அவரவர் தனி மனுஷனா நானும் பேட்டி கொடுத்துட்டு போகலாம், நானும் நல்ல விடயங்களை எடுத்து மக்கள்கிட்ட பேட்டி கொடுத்துட்டு போகலாம். பட் ஆனா நாங்கள் அப்படி போக விரும்ப இல்லை. அதால தான் இந்த அறிஞர் குழாம கூட்டிக் கொண்டு வந்து ஆராய்ஞ்சு இதுக்கான ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்த திட்டத்தில் ஒன்று ரெண்டையாவது நாங்களும் நிறைவேற்றி இன்னும் செயல்படுபவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய விருப்பம்.
நல்லது. திருமிகு நிமால் விநாயகமூர்த்தி அவர்களே, நாங்கள் நிறைவு செய்யும் நேரம் நெருங்கிவிட்டபடியால் இன்றைய இந்த நேர்காணலில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் கடந்த சனி ஞாயிறு, அது வள்ளி சனி ஞாயிறு கனடாவிலே உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பினூடாக, அதாவது அனைத்துலக தமிழர் பேரவை மா அமைப்பினூடாக நடத்தப்பெற்ற மாநாட்டை நீங்கள் விளக்கமாக சொல்லியிருந்தீர்கள். இந்த மகாநாட்டு மகாநாடு நடத்துகிறது மட்டும் இருக்காமல், அங்கே தரப்பட்ட பேப்பர்களை மட்டும் வைத்து நாங்கள் கொண்டிருக்காமல், தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கிலே நீங்கள் ஒரு வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய நேர்காணலை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.